சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள சர்வதேச மனிதாபிமான மாநாட்டின் சர்வதேச ஆலோசனை கூட்டத்தொடர் சற்று முன்னர் ஆரம்பமானது. ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. மனிதாபிமான விடயங்களில் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் அதீத ஈடுபாடு தொடர்பில் கரிசனை கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை இந்த அழைப்பை விடுத்துள்ளது. அண்மையில் தஜிகிஸ்தானில் நடைபெற்ற மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் பிராந்திய மாநாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் சந்தர்ப்பமும் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்திற்கு கிடைத்திருந்தது. ஜெனீவாவில் நடைபெறவுள்ள சர்வதேச ஆலோசனை கூட்டம் தொடர்பில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான வாய்ப்பு கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்திற்கு மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைமைகளை எதிர்கொள்வதற்கான முன்னாயத்தம் மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் தனியார் துறையினரின் பங்களிப்பை மேம்படுத்துவதே இந்த கூட்டத்தொடரின் முக்கிய நோக்கமாகும். மனிதாபிமான நடவடிக்கைகள் தொடர்பில் தனியார் துறையினரால் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள ஆலோசனைகள் பரிந்துரைகளாக செயற்படுத்தப்படுகின்ற துறைகள் குறித்து பரிசீலிப்பதும் மாநாட்டின் மற்றுமொரு நோக்கமாகும். இந்த பிரயத்தனங்களை எதிர்காலத்திற்கு ஏற்ற வகையில் ஒழுங்குபடுத்திக் கொள்வது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தொடரின் போது கவனம் செலுத்தப்பட உள்ளது. கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் இந்த மாநாட்டில் பங்கு பற்றியுள்ளார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையின் மாநாடொன்றில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக செயற்படும் முதலாவது இலங்கையராகவும் அவர் திகழ்கின்றார்.